அஸ்தங்கம் அடைந்த ஒரு கிரகத்திற்கு பார்வை தரன் சிறிதளவிலாவது இருக்குமா, கிடைக்குமா அப்படிங்கிற, சிறிதளவாவது கிடைக்குமானா ஐ மீன் அதனுடைய பார்வை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. குருச்சந்திர பார்வை கிடைக்காத நிலையில் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த கிரகத்திற்கு பார்வை உண்டுன்னு சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு sukkiran ராகுவோடு கிரகணம் ஆயிட்டார். எந்த வீட்டில் கிரகணம் ஆகிறார்? கடகத்திலையா சிம்மத்திலையா? இப்படி கிரகணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பல பார்வை பலன் இல்லை, சுத்தமாக கிடையாது. அதற்கு பார்வை இல்லை. அதனுடைய தசாபூத்தியில் காரகத்துவங்கள் அடிவாங்கணும், அதனுடைய சுக்கிரனுடைய காரக ஆதிபத்தியங்கள் அடிவாங்கணும், கிடைக்க விடாமல் தடையாயிட்டே இருக்கணும். அப்போ சுக்கிரன்கிறது திருமணம், காதல், காமம், பெண்கள் ரிலேட்டடான எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு தன்மை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதே சுக்கிரனை தூக்கி மீன ராசியில் போட்டு ராகுவோடு கிரகணத்தை போடுங்க, இது இருக்கும். ஏன் அங்கே உச்சமாகிறார்? இது அந்த இடத்துல மட்டும் கிடையாது, மே ரிஷபம் மற்றும் துலாத்திலையும் இதே பலன்தான். அதனால் எந்த வீட்டில் இந்த கிரகணம் நடக்குது, அந்த வீட்டில் அந்த கிரகணமாக ஆன கிரகத்தினுடைய பலம் ஆட்சியா உச்சமா வர்க்கோத்தமமாகுதா திக்பலத்தில் நிற்கிதா, இப்படியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பலனை சொல்லணும். சரியா? ரைட். இதுலேயே இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அந்த கிரகத்திற்கான சிறிதளவாவது பலன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரின்னா, கிரகணமான கிரகன் கிரகணமான கிரகம் அதனுடைய தசாபுத்தியில் பலன் செய்யாது. சரியா? அதனுடைய காரக ஆதிபத்தியங்கள் அடிவாங்கும். இப்போ அதான் சொன்னேன். இதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, கிரகணம்ங்கிறது எதனால நடக்குது? சூரியனாலயா? இல்லை, ராகுவால. ராகுவாலையும் கேதுவாலையும் ஒரு கிரகம் பீடிக்கப்படும் பொழுது அது கிரகணம்னு சொல்றோம். இப்போ அந்த கிரகணமான கிரகம் அந்த ராகுவாலையோ கேதுவாலையோ கிரகணம் ஆகுதுன்னா அதனுடைய நட்சத்திரத்திலே கிரகணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ராகுவோட நட்சத்திரத்திலே கிரகணம், கேதுவோட நட்சத்திரத்திலே கிரகணம் அப்படின்னு இருந்ததுன்னா அது கிரகண தோஷ விளக்கம் அப்படின்னு வந்துடும். ஓகே, இது எந்தெந்த இடத்துலலாம் நடக்கும்? ராகுவினும் ராகு கேது நட்சத்திரங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு பாருங்க. எங்கெங்கெல்லாம் இருக்குது? ராகுவோட நட்சத்திரம் மிதுனம், துலாம் மற்றும் கும்பத்தில் நிற்கிது. சரியா? திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயத்தில் நிற்கிது. கேது மேஷம் அண்டு சிம்மம், தனுசு, இந்த நான் மூன்று வீட்டில் இருக்கு. அப்போ மொத்தம் அந்த ஆறு வீடுகளில் கிரகணம் ஆச்சுனாலே கிரகண தோஷ விளக்கம் அப்படி கிடையாது. அந்தனுடைய நட்சத்திரத்தில் நிற்கணும். சரியா? இப்போ அஸ்வினியில் sukkiran கிரகணமாக நிற்கிறான், கேதுவோட நட்சத்திரத்தில் கேதுவோட பீடிச்சு நிற்கிறாரு. அப்படி இருந்ததுன்னா அது கிரகண தோஷ விளக்கம், அதனுடைய தசா புத்தி நல்லா இருக்கும். சரிங்களா? நன்றி சார்.